வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் பணிவன்பான என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு 2018 கந்த சஷ்டி விரதத்தை முன்னிட்டு ஆறு படை வீடு என்ற புதிய தொகுப்பை திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்களின் அருள் உரையுடன் உங்களுக்கு 6 படை வீடுகளையும் தரிசனம் செய்து மகிழ்விக்க வந்துள்ளேன். முருகரின் அரிய பொக்கிஷமாக கிடைத்த திரு கிருபானந்த வாரியார் அவர்களின் கடைசி பகுதி படை வீடான பழமுதிர்ச்சோலை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். Muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome all devotional viewers of YouTube channel Muruganadiargal. Today I am going to present sixth place of Lord Murugar, Pazhamudircholai, with spiritual discourses of Sri Kirupananda Variyar. Thank you very much for supporting me. Vetrivel Murugan Karohara, Vallimanala Karohara, Kachimba Chinnan Karohara, Pazhamudircholai Swaminatha Swami Karohara.
Kripananda Variyar is a household name in Tamil Nadu. He acquired in-depth knowledge in Tamil devotional literature and his oratory skills in delivering the same were par excellence. He was exposed to Tamil literature and music by his father Malaya Dasa Bhagavata from the age of 3. Though his parents named him Vamadeva Sivam, he later budded into Tirumuruga Kripananda Variyar. He was very knowledgeable in Sanskrit too. Besides paving way to spirituality, he also contributed immensely by seeding moral and ethical values and decrying bad habits and superstitions. His poetic, literary and spiritual fervors were acclaimed through fellowship from Sangeet Natak Akademi, the award of Kalaimamani and honors from saints and ashrams. He made his listeners participate with him in his devotional lectures, and all his lectures were loaded with great sense of humor. Variyar also edited a monthly magazine called Tirupugal Amirtham and released many audio and video cassettes. This VCD crystallizes the deep devotional strain in the spiritual pursuit to be with Lord Muruga. Variyar's discourses kindle in us the flame of love for God and love for virtue.
Prasar Bharati Archives South proudly presents Kripananda Variyar's Arupadai Veedu to the Divine Loving Society. தமிழகத்தின் வாயில் தோறும் வாயில் வரும் பெயர் VARIYAR SWAMIGAL எனப்படும் திருமுருக கிருபானந்த வாரியார். தமிழ் மொழியின் இலக்கியத்தை, இலக்கணத்தை அவரின் திருவாய் உச்சரித்த போதெல்லாம் தமிழர்களின் உள்ளங்களில் ஒளி வெள்ளம் மின்ன மின்ன மொழிக்கு கௌரவம் ஏற்பட்டது. தமிழகத்தின் பல்கலைக்கழகங்கள் அவருக்கு விருதுகளை வாரி வழங்கின. கலைமாமணி விருது, சங்கீத் நாடக அகாடமியின் விருது மற்றும் கௌரவ டாக்டர் பட்டம் ஆகியவை அவருக்கு கிடைத்த ஆற்றல் மிகு அணிகலன்கள். இந்தியா மட்டுமல்லாது Ilangai, Malaysia, France, England, Switzerland, America மற்றும் கனடா ஆகிய நாடுகளும் அவர் புலமையை மெச்சின. நகைச்சுவை உணர்வால், நாணயத்தால் நானிலத்தை கட்டி போட்ட திருமுருக கிருபானந்த வாரியாரின் சொற்பொழிவு பெட்டகத்தை பிரசார் பாரதியின் ஆவண காப்பகத்திலிருந்து அறுபடை வீடு என்னும் நிகழ்ச்சியாக வெளியிட்டு மகிழ்கிறோம்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
கருணை கடலாகி எம்பெருமான் 6 படைவீடுகளே வீற்றிருக்கிறான் என்று முந்தி நினைவு கூர்ந்தோம். ஆறாவது படை மீது படைவீடு பழம் உதிர் சோலை, பழமுதிர் சோலை. அது ஆக்ஞாஸ்தானம், புருவ நடு. அந்த ஆக்ஞாஸ்தானமாகிய பழமுதிர் சோலையிலே ஞானப்பழம் உதிர்கிறது. ஒரு மனிதனுக்கு ஞானம்தான் முத்தியை தரும், அஞ்ஞானம் துன்பத்தை தரும், ஞானம் முத்தியை தரும். ஞானிகளுக்கு மலையே வந்து தலையில விழுந்தாலும் அச்சம் இருக்காது. வசிஷ்டரிடத்திலே படித்தவர் ராமச்சந்திரமூர்த்தி. மாத்தாந்தாயாகிய கைகேசி 14 ஆண்டு சடைமுடியோடு மரவுரியோடு கானகம் போனார். அவர் அடைந்த மகிழ்ச்சிக்கு எல்லையே கிடையாது. இப்பொழுது எம்மனோரால் இயம்புதற்கு எளிதோ யாரும் செப்பரும் குணத்தி ராமன் திருமுகச் செவ்வி நோக்கில் ஒப்பது முன்பு பின்பு வாசகம் உணர கேட்ட அப்பொழுது அலர்ந்த செந்தாமரையினை வென்றது. கானகம்போ என்ற உடனே ஒரு மகிழ்ச்சி அடைகிறார். ஏன்? துன்பத்தை இன்பத்தையும் ஒன்றாக பார்ப்பார்கள் ஞானிகள். ஞானிக்கு இல்லை இன்பமும் துன்பம், இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை என்றார் அப்பர். அந்த ஞானத்தலம் பழமுதிர் சோலை.
சோலை மலைன்னு சொல்லுவார்கள், பழமுதிர் சோலைன்னு சொல்லுவார். அது ஆறாவது படை. அங்கே சென்று வழிபட்டவர்களுக்கு ஞானம் உண்டாகும். ஞானம் பெற்றுவிட்டால் அகிலமும் அகில உலகமும் அடிபணி. ஞானிகளை கண்டு உலகமெல்லாம் வணங்கும். அவர் எப்பவும் மகிழ்ச்சியாக இருப்பார். மலையே வந்து தலையில விழுந்தாலும் கலங்க மாட்டார். வடகோடு தாழ்ந்தென்ன தென்கோடு உயர்ந்தென்ன வான்பிறைக்கு எங்கே ஞாயிறு எமக்கேதோ, சூரியன் எங்க முளைச்சா என்ன. அப்படி உலகத்தையே துரும்பாக எண்ணி அந்த மெஞ்ஞான வெள்ளத்திலே நீந்துவார்கள் பெரியது. அது அருணகிரி பெருமான் எப்படி சொல்றார்? ஞானங்கள் பொறிகள் கூடி, அந்த ஞானமாகிய விளக்கு ஏற்றப்பட்டு ஞான ஜோதியிலே இருப்பார். ஞானம் ஒளி, அஞ்ஞான இருள். துன்பத்தை தருவது இருள், இன்பத்தை தருவது ஒளி. ஒளியில் விளைந்த உயர்ஞான பூதலத்து உச்சியின் மேல் அழியில் விளைந்ததோர் ஆனந்தத்தேனே அனாதியிலே. வெளியில் விளைந்த வெறும் பாழைப் பெற்ற வெறும் தனியை தெரிய விளம்பியவா முகமாருட தேசிகனே. ஆண்டவன் அருணகிரியாருக்கு குருவாக வந்து விளக்கம் செய்தார். ஒளியில் விளைந்த உயர் ஞான பூதரம், பூதரம்னா மலை, ஞானமலை. அவன் ஞானமாகிய பழம் அங்கே உதிர்கிறது. அந்த ஞான பழத்தை எல்லாருக்கும் எம்பெருமான் அள்ளி அள்ளி வழங்கு. முருகனை வணங்கினால் நமக்கு ஞானம் உண்டாகும். 6 படைவீடுகளை தரிசித்து திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், திருவாவினன்குடி, திருவேரகம், குன்றுதோராடல், பழமுதிர்சோலை 6 படைவீட்டு முறையே தரிசித்து 6 எழுத்தை ஓதி அங்கே அங்கே இருக்கின்ற தத்துவங்களை உணர்ந்து தத்துவாதீதமாக விளங்க வேண்டும். ஆறுதலை ஆண்டவன் எல்லாருக்கும் ஆறுதலை தருவான். அவன் வேலையை நம்பி இருந்தால் அதுவே நமக்கு நல்ல வேலையாக இருக்கும். வேலை வணங்குவதே வேலை. வேறுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. எல்லாரும் வேலையும் மயிலையும் வணங்கி காலையும் மாலையும் அவனுடைய திருவடியிலே இணங்கி அழியாத ஞான உலகத்தை பெற வேண்டும் என்று சொல்லி இந்த 6 படைவீடு என்ற தத்துவ விளக்கத்தை இந்த அளவிலே இதை பூர்த்தி பண்ணுகின்றேன். எல்லோருக்கும் வணக்கம்.
கந்த சஷ்டி விரதம் மேற்கொண்டிருக்கும் பக்தர்களுக்கும் மேற்கொள்ளாத பக்தர்களுக்கும் இந்த அறுபடை வீடு என்ற பகுதியுடன் கந்தசஷ்டி விரதத்தை முடித்துக்கொண்டு நாளை சூரசம்ஹாரத்துக்கு தயாராக உள்ளேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்பேஸ்வரன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.